அதி கனமழையால் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் சூழ்ந்து உள்ளதால் விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர ஆரம்பிச்சாச்சுப்பா. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க முதல் மாவட்டமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்டத்திலையும் பள்ளிகள் கல்லூரிகள் லீவ் விட்டாங்கப்பா. நம்ம சொன்னது போலவே ரெண்டு மாவட்டத்துக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இது இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா கடலூர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருங்கப்பா. அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுவோம். எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யுது, உங்கள் மாவட்டத்தில் மழை பெஞ்சா அந்த மாவட்டத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இப்போ நான் சொல்ல போகிற மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாவட்டங்களுக்குலாம் அடுத்தடுத்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் பார்க்குற காட்டுறேன் தெரியுமா, இதான் வாட்ஸ்அப் சேனல். ஸோ ஜாயின் பண்ணிங்க. இதுதான் உங்களுக்கு ரெயின் அப்டேட்ஸ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகேப்பா. ஸோ அடுத்தடுத்த மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிக மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை வேணால் விடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இப்போ மூணு மாவட்டம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை. அது இல்லாமல் இந்த மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க, கனமழைக்கான எச்சரிக்கை. மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்கப்பா நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திரு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்டங்களையும் மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? இப்போ தொடர்ந்து நாளை தினம் பண்ணால் நாளை காலையில் கரெக்டாக நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற டைம் எட்டரைக்கு மேலே தான் உங்களுக்கு மழை பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனமழை பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக பெய்யும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ் எதிர்பார்க்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ரெண்டு மாவட்டங்கள் ஆல்ரெடி விட்டாங்க. இன்னும் ஆறு மணி ஆகும்போது ஏழு மணி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லீவ் அனௌன்ஸ்மெண்ட் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி வீடியோ டைமிங்கை கமெண்ட் பண்ணிருங்க. மற்றும் உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சற்று நேரத்தில் உங்களுக்கு லீவ் அப்டேட் ஆனது தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம சேனல் தான் நம்ம டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கிடைத்த இப்போ கிடைக்கப்பட்ட ஃப்ளாஷ் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் கிடச்சிது. கடலூர், கிருஷ்ணகிரி அண்ட் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ் தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போதுப்பா, ரெடியாக இருங்க. ஓகேங்களா? அதைத் தொடர்ந்து சென்னை, திருநெல்வேலி, ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸும் ரெடியாக இருங்கப்பா. இந்த மாவட்டங்களையும் நான் அடுத்தபடியாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அப்புறம் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இது போன்ற மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஓகேங்களா? இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி, கிருஷ்ணகிரிலாம் கேட்டுருக்கீங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மழை பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பெஞ்சிட்டு இருக்கு. பட் திருச்சிலையும் பார்த்தீங்கன்னா மழை இருக்குது. பட் கனமழை பெஞ்சா மட்டும் தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கனமழை இருக்குது, வீட்டு விட்டு வெளியே வர முடியாது, அந்த மாதிரி நிலைமை இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்கப்பா. மற்றபடி திருச்சி மாவட்டத்துக்கு மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம், திருச்சி மாவட்டத்துக்கு லீவ் வந்து சொல்லலாம். பட் உண்மை தான். ஓகேங்களா? திருச்சி மாவட்டத்துக்கு லீவ் வர கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். அதை தொடர்ந்து மீதி எல்லா மாவட்டத்துக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. உட்பட திருச்சி மாவட்டம் அந்த மாதிரி சில மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் கம்மி. நான் சொல்லாத மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வராது, ஓகேங்களா? ஓகேப்பா, இன்னும் சட்ட நேரத்தில் அடுத்தடுத்த மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது வந்துச்சுன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு டக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். அப்பப்போ வந்து செக் பண்ணி பார்த்துங்க. மற்றும் நம்ம Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். ஆஃப் எக்ஸாம் வந்துட்டு இருக்கு, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு, போய் செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது பர்சனலாக பேசணும் வச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பேசலாம், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.